நேந்திர பழத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நான் மூணு நேந்திர பழம் எடுத்திருக்கேன். இது வந்து பழம் இல்லை, கொஞ்சம் காயாக இருக்கணும். அதாவது ஒரு கால்வாசியாவது காயாக இருக்கணும். இப்போ இந்த நேந்திர பழத்தை நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இட்லி சட்டியில் வேக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை தான் வந்து இட்லி தட்டில் வச்சுட்டு நம்ம பாயில் பண்ணிக்க போகிறோம்.
நம்ம நார்மலாக இட்லி எப்படி குக் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. தண்ணி வந்து இட்லி சட்டியில் ஊற்றி தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டை வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த பனானா வந்து நல்லாவே சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், வாழைப்பழம் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை உரித்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம உரித்த வாழைப்பழத்தை எல்லாமே ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. பழம் வந்து நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா நீங்கள் கைகள் கைகளாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மத்து யூஸ் பண்ணி கூட மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணி கூட மசிச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு நம்ம வந்துட்டு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அரிசி மாவு ஃபுல்லாகவே சேர்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பத்தலை அப்படின்னா மட்டும் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா இந்த வாழைப்பழம், இதுலேயே வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. எனக்கு வந்து முக்கால் கப் அளவு மாவு சரியாக இருந்தது. நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்பில் தான் ஒரு கப் அளவு மாவு எடுத்தேன். எனக்கு அதில் முக்கால் கப் வந்து சரியாக இருந்தது. இப்போ இதை வந்துட்டு ரெண்டு உருண்டைகளாக பிரிச்சுக்கலாம். ஈவனாக பிரிச்சுக்கோங்க. பாருங்கள், இது ஈவனாக ரெண்டு உருண்டைகளாக பிரித்தாச்சு. இப்போ அதில் ஒரு உருண்டை எடுத்து இது வந்து நம்ம தட்டிக்க போகிறோம். ஒரு ரவுண்ட் பிளேட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த பிளேட்டில் தான் வந்து ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிளேட்டில் இந்த மாதிரி ஒரு வாழை இலை வச்சுக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா இந்த ரெசிபி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. வாழை இலை இருந்தால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உள்ள இந்த வெறும் பிளேட்டில் வந்து ஆயில் தடவி கூட அதை நீங்கள் பண்ணி பார்க்கலாம். பட் வாழை இலை இருந்தால் இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு உலகில் ஒரு உருண்டையை வந்துட்டு தட்டு சைஸுக்கு நல்லா தட்டிக்கணும். பாருங்கள், சூப்பராகவே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம எந்த பிளேட்டில் வந்து இந்த ரெசிபி பண்ண போகிறோமோ அந்த பிளேட்டை அப்படியே திருப்பி வச்சு அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி நம்ம எடுத்து வச்சிருந்த உருண்டைகளை தேய்ச்சி அப்படியே அந்த வாழை இலையில வச்சு உங்களுக்கு இப்படி வச்சு காமிச்சிட்டேன். ஜீரா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு அரை கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும்.
வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், வெல்லம் எல்லாம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்காக ஒரு கப் அளவு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தீங்க அப்படின்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரும். பாருங்கள், தேங்காய் வந்து வறுபட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெள்ளைப்பாகு சுண்டி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த பனானா ஸ்நாக்ஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் வந்து இந்த பூரணம் தாங்க. ஸோ இந்த பூரணத்தை பண்ணி அந்த பனானாக்குள்ளே வச்சு நம்ம குக் பண்ணி எடுக்கும்போது அந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வெள்ளைப்பாகெல்லாம் நல்லா சுண்டி சூப்பராகவே பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த பூரணத்தை தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
இப்போது இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ண பூரணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பூரணம் வந்துட்டு நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும். அந்த டைமில் நீங்கள் அடுப்பில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிங்க அப்படின்னா இலகி வந்துடும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லா பூரணத்தையுமே இந்த மாவோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது மேலே நம்ம இன்னொரு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இன்னொரு மாவு அந்த தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ இதை வந்து அதில் அப்படியே க்ளோஸ் பண்ணுற மாதிரி க பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு குக் பண்ணி போகிறோம். அதனால் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த இந்த இதை வந்து நம்ம உள்ளே வச்சுக்க போகிறோம். இது எப்பவும் போல் இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, சூப்பராகவே குக் ஆகிடுச்சு. பாருங்கள், வாழை இலையும் நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராகவே வெந்து வந்திருக்கு.
இப்போ இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
உள்ளே பூரணம் வச்சு சூப்பராகவே பனானா ஸ்வீட் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. ஏன்னா இதில் வந்து மைதாலாம் எதுவுமே சேர்க்கல, நம்ம அரிசி மாவு வச்சு தான் இந்த ரெசிபி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.